Identity திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். மலையாள சினிமாவில் தொடர்ந்து மிக தரமான படங்கள் வந்துட்டே தான் இருக்கு. அதுலயும் கிரைம் த்ரில்லர்னாலே அவங்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. அந்த வகையில டொவினோ தாமஸ், த்ரிஷா, வினய் நடிப்புல புத்தாண்டு மறுநாளே வெளிவந்த படம் தான் Identity. இந்த படம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பயங்கர மாசா இருக்குன்னே சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல துணி கடையில ட்ரையல் ரூம்ல பெண்கள் ஆடை மாற்றுவதை ஒருவர் வீடியோ எடுத்து பணம் கேட்டு மிரட்டுறாரு. அப்புறம் அவரை ஒருத்தர் கொலை செஞ்சிட்டாரு. இதை நேர்ல பார்த்த சாட்சி த்ரிஷா. ஆனா த்ரிஷாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஃபேஸ் பிளைண்ட் என்ற பாதிப்பு ஏற்படுது. இருந்தாலும் கொலை செய்த நபரின் முகம் ஞாபகம் இருந்ததால அதை படமா வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை வரையக்கூடிய நபரா வர்றவர் தான் டொவினோ தாமஸ். நடிகை த்ரிஷா அடையாளங்களை சொல்ல சொல்ல அவரும் படமா வரைஞ்சிட்டே வராரு. கடைசியில பார்த்தா டொவினோ தாமஸ் முகமே அங்க படமா வந்திருக்கு. இதை பார்த்த போலீஸ் அதிகாரியான வினய் அதிர்ச்சி அடைகிறாரு. கடைசியில கொலை செய்த நபர் யாரு என்பதை கண்டுபிடிப்பதுதான் இந்த படத்தோட முழு கதையாய் இருக்கு. ஒரு கிரைம் த்ரில்லர் படத்தை இயக்கி இருக்கிறாரு இயக்குனர் அகில் பால் மற்றும் நாஸ்கான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லா திரைப்படத்துக்கு பெரிய பலமா அமைஞ்சுது. அடுத்து என்னன்னா என்ன சுவாரஸ்யம் நடக்க போதோ அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா மக்கள் காத்திருக்கிற அளவுக்கு அந்த சீட்டோட எட்ஜுக்கே மக்களை கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா நிறைய குறைகள், பலவீனங்கள் நிறைய இருந்தாலும் கூட பாருங்க மக்கள் ரசிக்கும்படியாக இந்த படத்தை முடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் பாருங்க இந்த படம் முடியுமோ முடியுமான்னு பார்த்தா முடிஞ்சு முடிஞ்சு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. லாஜிக் மீறல் இருந்தாலுமே கூட படம் ரசிக்கும்படியா இருக்கு. டொவினோ தாமஸ் நடிப்புல அசத்தி இருக்கிறாரு. த்ரிஷா கொடுத்து அவங்களுடைய கதாபாத்திரத்தை நேர்த்தியா பண்ணியிருக்கிறாங்க. வினய் ராய், அஜு வர்கீஸ், ஷம்மி திலகன் இவங்கெல்லாம் அவங்களுடைய வேலையை பெர்ஃபெக்டா பண்ணியிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஜாக்ஸ் பிஜாய் பின்னணி இசை படத்திற்கு மேலும் பலம் சேர்த்திருக்கு. ஒளிப்பதிவு அட்டகாசம்னே சொல்லலாம். மொத்தத்துல இந்த Identity மூலம் மலையாளம் சினிமா தன் ஹிட் கணக்கை இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே தொடங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.